ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம லொக்கேஷனில் நம்ம அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அது போக இன்னும் ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த வீடியோக்கு முன்னாடி நான் அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். கோயம்புத்தூர் டவுன் ஹால்லேருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸும் போட்டிருக்கோம். அதை பற்றி ஈஸியாக வந்துடலாம். உக்கடத்துலேருந்து வந்துடலாம். எல்லாமே நியரஸ்ட்டாக தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்கு நம்ம ஷாப்பு. அதாவது பஜார்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம ஷாப் இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்களா, ஹோல்சேல் பண்ணணும், ஹோல்சேல் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. மற்ற ஷாப்போட நான் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செம ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஐயாயிரத்துக்கு எடுக்கணும் பத்தாயிரத்துக்கு எடுக்கணும் அவசியமே கிடையாது. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ரூ எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேல்ஸ்க்கு எடுத்தால் போதும். மற்ற இதில் கண்டிஷன்லாம் எதுவுமே கிடையாது. அது மத்தாம ஒரு செட்டில் அஞ்சு பீஸ் வரும், எனக்கு இல்லை மூணு கலர் தான் போகும், ரெண்டு கலர் அந்த ஏரியாவுக்கு போகாது அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் மூணு கலர் கூட எடுத்துக்கலாம். அதை பற்றி எந்த கா இது காம்ப்ளிமெண்ட்ஸும் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தில் என்ன ரேட்டு நீங்கள் வாங்குறீங்களோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு. வேறு எந்த இதுவும் கிடையாது. சூ மற்ற ஷாப் மாதிரி வந்து சூரத் ரேட்டே கொடுக்குறேன் அந்த ரேட்டே கொடுக்குறேன்லாம் சொல்ல முடியாது. சூ ஃப்ரெஷ் பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சூரத் ரேட்டுக்கு நம்ம ரேட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு பர்சன்ட் அவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும். ஆனால் நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் அதிகமாக கொண்டு வருவேன். நீங்கள் சூரத்தில் வாங்க முடியாத விலைக்கு நானால வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் சீப்பாக கொடுக்க முடியும். ஏன்னா அதிகமாக நான் வாங்குறதில்ல சிங்கிள் சிங்கிள் பீஸ் அது வந்து எப்பயுமே ஆஃபரில் வந்துட்டே இருக்கும். அதுதான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி அதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபரோட தான் உங்களுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வரும். இன்றைக்கி பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் தான் பார்க்க போகிறோம். இது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா சூரத்தில் வாங்க முடியாத ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன். நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் இந்த சாரீ எடுத்துட்டு எந்த உங்களுக்கு பிடிச்ச எந்த பஜாருக்கு வேணால் சுற்றுங்க, ஹோல்சேல் பஜாருக்கு சுற்றுங்க, ஹோல்சேல் கடைக்கு சுற்றுங்க, எந்த கடைக்கு வேணாலும் போய் சுற்றி ரவுண்ட் அடிங்க.
நான் கொடுக்குற ரேட்டுக்கு யாராவது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னோட ஜிபேல நீங்கள் அவங்களோட கடையை அனுப்புங்க, அவங்களோட ரேட்டு காமிங்க, நான் உங்களுக்கு பணத்தை திருப்பி கையில் கொடுத்துறேன். ஏன்னா நான் சிங்கிள் பீஸை மட்டும் சவால் விட்டு சொல்லுவேன், என்ன என் ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாதுன்னு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி வித்தது எல்லாமே உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை ஷிப்பிங் வந்து மூணு சாரி எடுக்கிறவரை ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அமேசிங் கலெக்ஷன் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் டக்கு டக்குன்னு ஒரு சாரியாக பார்த்துடலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, நல்ல ஒரு பெஸ்ட் சாரின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாமே பிரைடலோட கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. யார் கொடுக்குறாங்க பாருங்க, யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு, பிரமாதமான ஒரு டிசைனே சொல்லலாம். செம்ம க்யூட்டாக இருக்கும். பார்டர் டிசைன், ஸ்பார்க்கிள், இது எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸோட நான் ரேட் கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கிறவங்க அதை வந்து நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டிசைனு.
ஆன்லைன்ல போட்டது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸ், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
ம்.
மெரூன் கலர்
இது பாருங்கம்மா, இது பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், வித்தியாசமாக இருக்கும் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு க்யூட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேரட் கிரீனில் உள்ளது. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க, ஃபுல் ஸ்பார்க்கிள்.
எல்லாமே எல்லாமே ஆன்லைன்.
இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நேரடி போய் ஆல்டர் மாற்ற மாட்டாங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கும் பேட்டர்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் போட்டது.
எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு டிசைன்ஸில் ரொம்பவே அழகாக இருக்கும், க்யூட்டான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இல்லை, இது டிஸ்கவுண்ட்ல போட்டது.
இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது நிறைய பேர் கேட்டு நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டோம்.
எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
நான் மறுபடியும் இதை போய் நான் விற்க முடியாது.
இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பாருங்க, ஃபுல்லாமே க்ரீன் கலருக்கு ரொம்பவே அழகான ஒரு அழகான சாரீ. இங்கே பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான குஞ்சம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம கிளாஸான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல கொழு கொழுன்னு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டஃப்னே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் நல்ல ஒரு குஞ்சம் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது டிசைனு. அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே பேட்ச் பார்டர். இதோட ஒரிஜினல் பேஸ் கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும்.
சின்ன
செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்.
சின்ன ஸ்டூடெண்ட்
உங்களுக்காகவே இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். நினச்சே பார்க்காதீங்க இந்த ரேட்டெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six fifty, seven hundred, eight hundred அந்த ரேஞ்சுக்கு மேலே வித்த சாரி. இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்குது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ்மா பார்டரில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ offer Christmas and new year clearance sale offer தான் இப்போ எல்லாமே போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஜக்கார்ட் பார்டரு பாருங்க எப்படி இருக்குன்னு. செம சூப்பரான ஒரு பார்டரு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம ஹை கிளாஸான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு.
சிந்தட்டிக் சாரி அதை காமிச்சிட்டு பாரு.
இது பாருங்க, இது ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது சாரி.
அப்படியே இங்கே உட்காந்து பாரு.
எது வேணுமோ யூனிக்காக நீங்கள் கலெக்ஷன்ஸ் இது பண்ணி பை பண்ணிக்கலாம். எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டில் உள்ளது. எல்லாமே ஆறு முப்பது மீட்டர். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அடுத்து பாருங்க, அதில் ஸ்பார்க்கிள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நேற்று போட்டதெல்லாம்
சூப்பரான ஸ்பார்க்கிள். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவ்வளோதான் அவைலபிள் இருக்குது.
இது ரெண்டு
எல்லாமே முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா எல்லாமே அழகாக இருக்கும் சாரி. ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன், நல்ல ஒரு அழகான ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்டு பாருங்க. அதுலேயே பாருங்க சஃப்ரான் டிசைன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கம்பி ஜரி போட்டு.
நல்ல ஒரு ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஜார்ஜெட்டில் சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே ஆறு முப்பது மீட்டர் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, பியூர் இத்தாலியன் கிரேப்பு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கிரேப்பு, நல்ல ஷைனிங் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரேப்பு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பல்லு டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும். எல்லாமே நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுக்குறேன். எதுவுமே ட்ரை வாஷ் கிடையாது. இது பாருங்க, அதுலேயே பவுடர் கிரேப்பு, நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும் மெட்டீரியலு.
லாஸ்ட்டாக கடைசியில் போட்டு போட்டுச்சு பாருங்க, ஆரஞ்சு கலர் பாருங்க, இது எடுத்து
பாருங்க சாஃப்ட் பவுடர் கிரேப் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்மாதிக்கமாங்க இதா சூப்பராக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கு டிசைனு, நல்லா சாஃப்ட். இதில் ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. செம சூப்பரான ஒரு ப்ளவுஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பாருங்க பியூர் ஜார்ஜெட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ள சாரீ இது. பாருங்க அழகான ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் நல்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூவில் நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது நல்லாவே ஒரு சூப்பராக இருக்கும் ஸ்டஃப் எல்லாமே. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான். அடுத்தது பாருங்க ப்ரோசா, எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். லைட் வெயிட்டில் ஒரு சூப்பரான ப்ரோசா இது. எல்லாம் சிக்ஸ் தேர்ட்டி மீட்டரோட. இதோட ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு சிங்கிள் பீஸில் ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலருக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேட் தான் வரும். அடுத்தது பாருங்க, அதுலேயே ஸ்பார்க் கலரில் ஸ்டோன் இருக்குது. நல்ல அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரான ஒரு சாரீ கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித்தது பியூர் ஜார்ஜெட்டு. இப்போ சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது, அதனால அந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். எல்லாமே டிசைனர் சாரீ, எல்லாமே சூப்பர் சூப்பர் சாரீ எல்லாமே. அடுத்தது பாருங்க பியூர் கிரேப்பு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது அதே சேம் ரேட்டு தான். நல்லாவே இருக்கும் சாரீ வேர் பண்ணுறதுக்கு. அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம கிளாசிக்காக ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே. நல்ல வித்து ப்ளவுஸோட நல்ல வாஷபிள் குவாலிட்டிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் சாரீ. அடுத்தது பாருங்க ப்ரோசாலேயே பாருங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டிஜிட்டல் ப்ரோசா இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே ஒரு நல்ல ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காட்டன் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. கோல்டனில் ஸ்பார்க்கிள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கிள் இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கிராண்ட் சாரீ கட்டினா எப்படி இருக்கும் அந்த சாரீ உள்ள ஸ்டைல் உள்ளது எல்லாமே. எல்லாமே ரேட் ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ஒயிட் சாரீ வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோசாலே வந்து அழகான ஒரு ஒயிட் சாரீ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கிரீன் கலர் காம்பினேஷன்ல இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான கலர் காம்பினேஷன் எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். இல்லை எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபாரின் கிளாத் மாதிரி இருக்கும். பிக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான மெட்டாலிக் சிஃபான்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ வேர் பண்ணுறதுக்கு. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீ வேர் பண்ணுறதுக்கு. அடுத்தது பாருங்க, அதுலேயே பாருங்க லைன்ஸ் போட்டதுலேயே ஸ்பார்க்கிள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் ஒரு நல்ல ஒரு கிராண்ட் சாரீ வேர் பண்ணணும், அதாவது பிரைடல் சாரீலாம் நீங்கள் கட்டுவீங்க, ஒர்க் சாரி கட்டுவீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியில் நீங்கள் புக் பண்ணிக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது, நான் சவால் விட்டு சொல்கிறேன். அதனால தான் நீங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கிறோம். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வாங்க. இந்த மாதிரி சிங்கிள் பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான பீஸ் எப்பொழுதுமே ரெகுலராக என்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்து நம்மகிட்ட வந்து எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். எந்த இதுலையுமே மிஸ்டேக் இருக்காது. எல்லாமே பக்கா வாஷபிள், பக்கா குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க பியூர் கார்டனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்பவே ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பியூர் கார்டன். இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கார்டனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்க மெட்டீரியல். இது சேம் ரேட் தான், just டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அதுலேயே பாருங்க இன்னொரு கார்டன் பாருங்க. இது எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. கலரு எல்லாமே different different colour. Quality wise வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டான ஒரு அழகான ஸ்டஃப் இது. இது பாருங்க இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது ரொம்பவே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க அதுலேயும் ஒரு ஸ்டைப்ஸ் போட்ட மாதிரி ஒரு அழகான க்ரீன் கலருக்கு ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்போவில் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான டிசைன்ஸு, நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just டூ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். எல்லாமே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு அழகான ஒரு கிராண்டான சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இது பாருங்க அதுலேயே பாருங்க லைன்ஸ் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. நல்ல கிராண்டாக சாண்டலில் ஃபுல் ஒர்க் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூர் ஜார்ஜெட்டில் இது ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்பார்க்கிள் டைப்பில் ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
சிந்தடிக்க
இப்போ அடுத்த கலர் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பியூர் கார்டனில் நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் தான் வரும். இங்கே பாருங்க அதே ஸ்பார்க்கில் வந்துச்சு பாருங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஃபுல் ஸ்பார்க்கில் ரொம்பவே ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் எல்லாமே. இப்போ எல்லாமே இந்த டூ நைன்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டூ நைன்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just one ninety five saree என்ன இருக்கும் அது கொஞ்சம் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். அது உங்களுக்கு இப்போ நான் போட போகிறேன். எல்லாமே வித் ப்ளவுஸோட நல்லாவே ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. வாங்க வீடியோவில் போய் இப்போ ஒன் நைன்டி சாரி வேலை பார்க்கலாம். இந்த இங்கே பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்டாக நீங்கள் டெய்லி வேருக்கு நீங்கள் வீட்டுக்கு வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சாரியில் நீங்கள் தாராளம் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் சாரி. இப்போ அடுத்தது பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு ஒயிட் சாரி. ஸோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். இது உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டுக்கு கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சாஃப்டான மெட்டீரியல். அது சம்மர் டைமுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் சாரி வேர் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு சின்ன சின்ன ஒரு டாட் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கும். White with red colour combination இது. இது பாருங்க சிம்ரன் சாரி இது. இது ரொம்ப நல்லா இருக்கும் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், ரொம்ப க்யூட்டான ஒரு சாரி வித் ப்ளவுஸோட ஒன் நைன்டி ஃபைவ்க்கு ரொம்பவே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அடுத்தது பாருங்க நல்ல ஒரு அழகான லாவெண்டர் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப க்யூட்டான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது சேம் அதே ரேட்டு தான் வரும். லாவெண்டர் வித் ஒரு ஸ்பார்க்கிளோட just ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
அடுத்தது பாருங்கள், இந்த கலர் பாருங்கள். இதை நான் விரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் டீசென்ட் லுக்கில் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள், செம க்யூட்டான ஒரு சாரீ. ஃபுல்லாமே மெரூன் கலரில் ஃபுல்லாமே எல்லோ கலர் டிசைன்ஸ் போட்டு இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். அதில் சின்ன சின்ன பூ நிறைய பேர் கேட்குறாங்க, குட்டி குட்டி பூ வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக இது கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சின்ன ஒரு அழகான ஒரு சின்ன பூ யாரெல்லாம் வேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நல்ல ஒரு அழகான டிசைன். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாரி. அடுத்து பாருங்கள், அதில் பீச் கலர் இருக்குது பாருங்கள். இந்த மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் கைக்கு வந்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு ஸ்டஃப், ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன் எல்லாமே. இங்க பாருங்கள், ஒன் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லை. அவ்வளோக்குள்ள ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், அதில் பிங்க் கலர், இது பீச் வித் இது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே பிங்க் கலரில் வந்துருக்கு பாருங்க. இது ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. பாருங்க எப்படி இருக்கு. பிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டிருக்கு. வீட்டுக்கு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ரொம்ப அதாவது ஹீட் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா three fifty to four hundred அந்த ரேஞ்ச் வித்த சாரி. இப்போ ஆஃபரில் இந்த ரேட் கொண்டு வந்திருக்கோம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலரில் இருக்கும் மேக்ஸிமம் எல்லாமே. பாருங்க அவ்வளோ அழகாக இருக்கும் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில். இப்போ அடுத்தது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க காம்பினேஷனில். செம சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் இது எல்லாமே. இங்கே அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு ரெட் கலர் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. பாருங்க சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு ரொம்ப டீசென்ட் லுக்கில் ரொம்ப ரிச்சான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just one ninety five range தான் வரும். அடுத்தது பாருங்க, இது பாருங்க அழகான ஒரு பாப்கார்ன் டிசைன். இது இது வித்தியாசமாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு டிசைன்ஸில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ஃபேன்சியாக இருக்குமா, மிக்ஸ் ஆகிடக்கூடாது ரெண்டும். இந்த இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஒரு ஒரு திராட்சை கொத்து மாதிரி அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just one ninety five range தான் வரும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம பிக்க பிக்க முடிக்க என்ன சொல்லு, காது கேட்குதா உனக்கு நான் சொல்கிறது இல்லை.
இது எனக்கு தெரியலண்ணா.
இது பாருங்க அழகா அதுலேயே பாருங்க குட்டி லீஃப் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு ரோஜா பூ போட்ட மாதிரி போடுற டிசைனில் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் தான். இது வித்தியாசமாக இருக்க டிசைனு. அது பாருங்க அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் டெய்லி வேருக்கு ஒரு ரொம்பவே ஒரு அழகான சாரீ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு டிசைனு, ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க அடுத்தது பாருங்க நல்ல ஒரு ஒயிட் கலர் யாருக்காவது விரும்புனா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஒயிட்டும் அப்புறம் க்ரீன் கலரும் இருக்குது. அப்புறம் ஒரு இன்னொரு ஒயிட் இருக்குது. மூணு பீஸ் தான் இருக்குது. அதோட முடிஞ்சது இந்த வீடியோவில் உள்ள சாரீஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பரான டிசைனு, ஃபுல் ஒயிட். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு அழகான ஒரு ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா just one ninety five அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு டிசைனில் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் வித்தது. இப்போ ஒத்த ஒத்த பீஸ் தான் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம துணி இது, ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு மெட்டீரியல். அப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒயிட் கலரு. அந்த ஒயிட் போட்டோன்னே டக்குன்னு புக் ஆயிரும், அதுக்காக தான் போட்டிருக்கேன். பாருங்க ஒயிட் கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ஒயிட் கலரு பாருங்க. செம டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். சின்ன சின்ன லீவ் போட்ட மாதிரி. இப்போ எல்லா சாரியும் உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டேன். ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன், டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. மூணு பீஸ் எது எடுத்தனாலும் ஷிப்பிங் வரும், உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வரும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.